நடிகர் சங்க தலைவராக இருக்கும்போது ஒரு நடிகர் தில நடிகர் திலகத்துக்கு என்ன மரியாதை கொடுத்தாரு தலைவர், அதே மாதிரி இன்னைக்கு நடிகர் ச நடிகர் சங்க விஷால் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள். இப்போல்லாம் எங்கே இருக்கிறீங்க? வீட்டாண்ட தண்ணி வந்து அன்னைக்கு வந்து நின்றுட்டேன், இன்னைக்கு எங்கே இருக்கிற? மக்களை பார்க்கிற ஒரே தலைவர் என் தலைவன் தான். மக்களுக்காக வாழ்ந்த கொடைவள்ளல் என் தலைவன் தான். என் தலைவருக்கு அப்புறம் இந்த தமிழ்நாட்டை காப்பாற்ற யாராலையும் முடியாது. இனிமேல் ஊழல் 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 ஆட்சி தான் இந்த தமிழ்நாட்டில் நிலைக்குமே தவிர என் தலைவரை போற யாரும் வரவில்லை. இப்போ ஏழை பசங்க படிக்கிறேன்னு காலேஜை கட்டினார், படிக்க வச்சார், எவ்வளோ பேர் இது பண்ணார், சாப்பாடு இல்லைன்னு சாப்பாடு போட்டார். இப்படியாப்பட்ட தலைவனுக்கு அந்த கடவுளுக்கு கூட இல்லை. நாங்கள்லாம் சாமியை தான் கும்பிடுறோம், டெய்லி ஆன்மீகவாதி நாங்கள். அந்த கடவுளை கூட கண்ணு இல்லாமல் எங்கள் தலைவர் ஈடுபட்டார். விஷாலுக்கு ஒரு வேண்டுகோள். அதே மாதிரி மதிப்புக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவருக்கு ஒரு வேண்டுகோள். இன்றைக்கு ஒரு எதிர்கட்சி தலைவர், நீங்க என்ன சொல்லியிருக்கீங்க? நான் உங்களுக்கு வந்து மரியாதை பண்றேன்னா சொல்றாரு. அப்படி கிடையாது. தலைவருக்கு எங்கன்னா ஒரு இடத்துல சமாதி அமைக்கிறதுக்கு அவர் வழி பண்ணணும். எப்படி உங்க அப்பா முதலமைச்சர் கருணாநிதிக்கு பண்ணாங்களோ எக்ஸ் அவர்களுக்கு, அதே மாதிரி ஒரு எதிர்கட்சி தலைவர் புரட்சி கலைஞர் டாக்டர் கேப்டன் அவர்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டும் என்று தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக வேண்டி விரும்பி உங்களை மன்றாட கேட்டுக்கொள்கின்றோம்.
கேப்டன் சாரை எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்து படம் வந்ததுலேருந்து தமிழ் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்னு பேசினவர் அவர் தான். அன்னைக்கு வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்றதுக்காக நிறைய உதவிகள் பண்ணவர் அவர். படிக்கிற குழந்தைங்கள்லேருந்து விதவை தாய்மார்கள், சலவை தொழிலாளிகள், மொத்தம் எல்லாருக்குமே தான் கொடுக்குற உதவி கூட விளம்பரம் பண்ணிக்காத ஒரு மனுஷர். இன்னைக்கு இவ்வளோ காட்சி ஊடகங்கள் நிறைய இருக்கலாம். அன்னைக்கு நாங்கள் படிக்கிற காலத்தில் அச்சு ஊடகம் தான் இருந்தது. அந்த அச்சு ஊடகத்தை கூட விளம்பரம் பண்ணிக்காத ஒரு மாபெரும் தலைவன், மக்கள் பக்கம்தான் நான் நிற்பேன்னு சொன்ன ஒரு மிக பெரும் தலைவன். மக்களுக்காகவே வாழ்ந்தார், மக்களுக்காகவே வாழ்ந்தார், மக்களுக்காகவே வாழ்ந்தார். அவரு தூரத்தை இடி முழக்கமாக ஆரம்பித்தார். சத்திரியனா வாழ்ந்தார், கேப்டனா வாழ்ந்து சகாப்தமாக மறைஞ்சிருக்கார். இவரை போல இன்னும் ஒரு மனுஷங்க பிறக்கிறதுக்கு இன்னும் ஒரு தசாப்தமாகும். தசாப்தம்னா நூறு வருஷம். நூறு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு மாபெரும் கலைஞன் பிறப்பான் அப்படின்னு ஒன்று சொன்னா, அப்படிப்பட்ட ஒரு கலைஞன் மறுபடியும் நான் அது கேப்டன் விஜயகாந்த் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. அந்த தசாப்தத்தை தாண்டறதுக்கு நம்மளுக்கு இன்னும் ஒரு சகாப்தமும் வேணும். அதுதான் உண்மையான கேப்டனோட ரசிகர்களோட வேண்டுகோள்.
இளைய தளபதி விஜய் அவர்கள் வந்து விஜயகாந்துக்கு எல்லா இதையும் நின்று அவர் தான் செய்யணும். ஒரு நாள் பூரா நின்று செய்யணும் அவர். அது எங்களோட கோரிக்கை. ஏன்னா அவருடைய வளர்ச்சியில செந்தூர பாண்டி படம் இல்லைன்னா கண்டிப்பா
எவனும் இல்ல.
கண்டிப்பா அவரு அவருடைய அப்பா வந்து மிகப்பெரிய டைரக்டர் எல்லாம்
விஜய்க்கு ஒரு அன்னைக்கு விஜய்னா அடையாளம் தெரியும்னா விஜயகாந்த் மட்டும்தான்.
சிவாஜி கணேசனுக்கு எப்படி வந்து
பண்ணாரு. ஆனா விஜயோட வளர்ச்சியில விஜயகாந்தின் பங்களிப்பு மிகப்பெரியது.
சிவாஜி கணேசனுக்கு எப்படி
முழு முழுமையான பங்களிப்பு இருக்கு விஜய்க்கு.
முழுமையான பங்களிப்பு.
இந்த பாருண்ணே, அண்ணா, சிவாஜி கணேசனுக்கு எப்படி பண்ணாரோ நடிகர் சங்க தலைவராக இருக்கும்போது
அதே மாதிரி இருபத்தொன்பது சட்டமன்ற உறுப்பினர் விஜயகாந்தால உருவான இருபத்தொன்பது சட்டமன்ற உறுப்பினரும் இங்க வந்து அவருக்கு செய்யணும்.
உண்மையில மனுஷன் சொன்னார்ல,
அவங்க வேற கட்சியில இருக்கலாம், அவங்க எல்லாருமே வந்து செய்யணும்.
நடிகர் சங்க தலைவராக இருக்கும்போது ஒரு நடிகர் திலகத்துக்கு என்ன ஒரு மரியாதை கொடுத்தாரோ இன்னைக்கு விஷால் பேசுறான்.
அவர் உருவாக்கி அவருடைய உடம்பு உடல் பொருள் ஆவி எல்லாத்தையும் நிறுத்தி எல்லா மேடையிலையும் பேசி அந்த இருபத்தொன்பது சட்டமன்ற உறு- உறுப்பினர் உருவாக்கி கொடுத்தார்ல, அவங்க எல்லாருமே வந்து அவருக்கு இது ஒண்ணு நிக்கணும். அவர் எதிரியா இருந்தாலும் வந்து நிக்கணும்.
அவர் துரோகம் பண்ணவன் துரோகம் பண்ணவன் வந்து கால் வந்து மன்னிப்பு கேட்கணும்.
எல்லாருமே வந்து நிக்க சொல்லுங்க தயவு செய்து.
துரோகம் பண்ணவன் கால் வந்து மன்னிப்பு கேட்கணும்.
அவருக்கு யார் யார் தப்பா பேசுனாங்களோ அவங்க எல்லாருமே வந்து நிக்க சொல்லுங்க. ரெண்டு மரியாதை செலுத்த சொல்லுங்க.
அதுதான் அவருக்கு வாய்ப்பு அவங்களுக்கு இருக்கு. மன்னிப்பு கேட்கறதுக்கு இது ஒரு தவிர வாய்ப்பு கிடையாது.
இதுதான் க- சரியானது.
அது இருபத்தி எம்எல்ஏ முடிச்சாங்களா?
முடிஞ்சு பண்ணுவார்னு நான் நினைத்தது ஒரே ஒருவர் யாருன்னா கேப்டன் மட்டும்தான். கேப்டன் தவிர மற்றவங்க யாரும் இல்லை. நான் தனித்தான் நின்று மோதுவேன். எதில் நம்ம நடிகர்லையும் எந்த புரட்சி க கலைஞர்லையும் நம்ம மோதுவர் யாருன்னா ஒரே ஒருத்தர் கேப்டன் தான்.
என் தலைவனை கழுத்து அறுத்துட்டாங்க. ஆனா எங்க சின்ன கேப்டன் வருவாரு, விஜய பிரபாகரன் வருவாரு, விஜய பிரபாகரன் ஜெயிப்பாரு.
ஐயா, இன்னைக்கு என்னைக்குமோ எங்க தலைவர் என் கேப்டன் கேப்டன் தான் ஐயா.
விஜய பிரபாகரன் பிரபாகரன் விஜய பிரபாகரன் வருவாரு, கண்டிப்பா ஜெயிப்போம் நாங்க. என் கேப்டன் அடுத்த மாதிரி என் புள்ளைய, என் கேப்டன் புள்ளைய அடக்க முடியாது. என் கேப்டன் புள்ள தெளிவா இருப்பாரு.
கேப்டன் கேப்டன் தான்.
பெரிய பேரிழப்பு, எங்களால் சகிச்சிக்கவே முடியல. உண்மையிலே கேப்டன் இல்லாத போது எங்களுக்கு இன்னும் எப்படி நாங்கள் எப்படி ரன் பண்ண போகிறோன்றது தெரியல. எங்களுக்கு வந்து கேப்டனை நாங்கள் வந்து ஒரு நாள் கூட மறந்ததில்லை. ஆனால் இப்போ நாங்கள் எப்படி மறப்போம்னு தெரியல தலைவரை.
ம்.
இந்த இழப்பு எங்களுக்கு பேர் இழப்பு.
கவர்னர் போன்ற முக்கிய விஐபிக்களை வண்டி வர இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க. வாகன போக்குவரத்தை தடை செய்ய வேணாம். கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. உள்ள அலோவ் பண்ற டைமு, உள்ள அலோவ் பண்ற டைமு நீங்க கொஞ்சம் இந்த வாகனத்தை போக்குவரத்து இடையூறு இல்லாம இருந்தாலும் நம்ம உங்களுக்கு ரிவைவ் பண்ண முடியும். தயவு செஞ்சு கொஞ்சம் தொண்டர்களும் கட்சி தொண்டர்களும் பொதுமக்களும்.
கேப்டன். ஸோ இதை வந்து உங்கள் ரசிகரால் ஒரு அவங்க தொண்டராக இருந்து இதை எப்படி பார்க்குறீங்க? எந்த அளவுக்கு?